சிவன் சேவடி போற்றி.
போற்றியோம் நம சிவாய சிவாய நமவோம். அருள்மிகு அம்பலவான பெருமான் இன்னருளாலும் சாந்தலிங்கப் பெருமான் தன்னருளாலும் குருவருளாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும் எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் இறையருளை வேண்டியும் பேரூர் உதகை முதவை ஆதீனங்களிலும் பேரூராதீன சமய அமைப்புகளிலும் நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள், திருமுறை முற்றோதல், தாண்டக விண்ணப்பம், அன்னம்பாளிப்பு ஆகியவற்றிலும் இன்று திக்கலாம் திருவாசகம் 75வது நிகழ்வு முதலை உண்ட பாலனை மீட்டெடுத்த அவிநாசி தலத்திலே நடைபெறுகின்றது. உதகை ஆதீனம் ஆதி குருமுதல்வர் ஏகாம்பரதேசியருடைய மாத குரு வழிபாடு உதகை ஆதீனத்தில் நடைபெறுகின்றது. மாலையிலே பேரூர் உதகை ஆதீனங்களிலே பைரவருக்கு தேய்பிறை 8ஆம் நாள் வழிபாடு நடைபெற இருக்கின்றது. வாய்ப்பானவர்கள் நேரிலும் நேரடியிலும் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டி நிறைவு செய்கின்றோம். காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. தன்கடனடி ஏனையும் தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பது. திருச்சிற்றம்பலம். இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேலே குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம். உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம். உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.